பிரபல தொலைக்காட்சியில் நூறு நாளே ஓடிய சீரியல் ஒன்று முடியப்போறதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது எந்த சீரியல் என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பிரபல தொலைக்காட்சியில் தினமும் திங்கள் முதல் சனி வரை மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் சீரியல் தான் நளதமயந்தி. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ரோஜா சீரியலில் நடித்து மிகவும் புகழ்பெற்ற பிரியங்கா நல்காரி நளதமயந்தி சீரியலில் தமயந்தி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதாவது இவங்களுக்குண்டு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நளதமயந்தி சீரியலில் பிரியங்கா நடித்ததுனாலவே அந்த சீரியலில் ரசிகர்கள் விரும்பி பார்த்தாங்க. நளதமயந்தி சீரியல் ஸ்டார்டிங்கில் டிஆர்பி நல்ல ரேஞ்சில் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நளதமயந்தி சீரியல்லேருந்து பிரியங்கா நல்காரி விலகிட்டாங்க. அதாவது சேனல் தரப்பில் இவங்க விலகுனதுனால இவங்களுக்கு பார்த்தா புதுசாக ஒரு நடிகை போட்டு கதையை ரன் பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. அந்த வகையில் தான் ஸ்ரீநிதியை போட்டு கதையை டெவலப் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ரசிகர்கள் தற்சமயம் பார்த்தீங்கன்னா நளதமயந்தி சீரியலில் விரும்பி பார்க்கல, டிஆர்பியும் குறைஞ்சிருச்சு. இதனால் சேனல் தரப்பில் ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அதாவது இந்த சீரியலில் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இதனால் நளதமயந்தி சீரியலுக்கான கிளைமேக்ஸ் ஷூட்டிங் எடுத்துட்டாங்களாம். அப்போ கிளைமேக்ஸ் ஷூட்டிங் போய் எடுத்த புகைப்படத்தை இந்த சீரியல் நடிக்கிற நடிகர்கள் சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. நளதமயந்தி சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாகிருக்கு. அதாவது பொதுவாகவே பிரியங்கா நல்காரி நடிக்கிற எந்த ஒரு சீரியலுமே அவங்க முழுசாக நடிக்கிறது கிடையாது. அவங்க ரோஜா சீரியலில் தான் ஆயிரம் எபிசோடுகள் கடந்து நடித்தாங்களே தவிர மற்றபடி சீதாராமன் சீரியலும் சரி வேறு எந்த ஒரு சீரியலும் சரி இவங்க நடித்த பாதியிலே விலகிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியலை. நீங்கள் நளதமயந்தி சீரியலில் விரும்பி பார்ப்பீங்களா? இந்த சீரியல் முடியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துக்கொள்ள எங்கள் Red Apple two point சிக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.